இப்பொழுது நீங்கள் காண இருக்கும் நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் லெக் தாதாவை காண்கிறார் அவர்கிட்ட எதோ ஒரு சக்தி இருக்குன்னா சக்தி இல்லம் இப்படி எதிர்த்து பேசிதான் கடையே மூடிட்டேன் பேசாம டிவிய பாருங்க இந்த நேரடி ஒளிபரப்புல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் வணக்கம் லெக் தாதா வணக்கம் சர்வனாசம் சர்வனாசம் சனியனே துணை உங்க பேட்டிய எங்க மூன் டிவில ஒளிபரப்பணும்னு எல்லா நாட்டுல இருந்தும் கடிதம் எழுதியிருக்காங்க அதனால உங்களை பேட்டிக்கான நான் வந்திருக்கேன் ரசிகர்கள் என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு என் புத்தாண்டு வாழ்த்துக்கள் இந்த நேரடி ஒளிபரப்ப குடும்பத்தோட பாத்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் சர்வநாசம் உங்க பாதம் பட்டாலே எல்லா இடத்துலயும் பிரச்சனை வராது என் பாதம் பட்டாலே அழிஞ்சிடும் அதனால எல்லாரும் உங்களை பார்த்து பயப்படுறாங்க பட்டா வேற கொடுத்திருக்காங்க உங்க லெக்க பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்றேன் அது ஒரு பெரிய கதை நான் சொல்றீங்க என் வாழ்க்கைய தகீல மாறி போச்சு குழந்தை பறக்கும்போது நல்லதான் முன்னாடி வரணும் எனக்கு கால் வந்துச்சு என் காலை பிடிச்ச இழுத்த டாக்டர் அம்மா அந்த இடத்துல கொஞ்சம் செத்து போயிட்டாங்க எங்க அம்மா ஆசையோட பால் கொடுத்தாங்க மதத்துல ஓங்கி ஒண்ணு விட்டேன் அவங்களும் சிவலோகம் போய் சேர்ந்துட்டாங்க நான் நடக்க மாட்டேன்னா நடக்க மாட்டேன்னு எங்க அப்பா ஆசையா பாத்துட்டு இருந்தாரு என் பாதத்தை பிடிச்சி தரையில வச்சாரு அந்த இடத்துலயே அவரும் செத்து போயிட்டாரு நான் அனாதையா இருக்குன்னு என் தாய் மாம ஆசைய எடுத்து கொஞ்சினார் நெஞ்சில ஒண்ணு விட்டேன் அன்னைக்கு குப்பரம் விழுந்தவர் தான் இன்னும் எந்திரிக்கவே இல்லை தருத்திரி பிடிச்சவன் தருத்திரியும் பிடிச்சவனு எல்லாரும் என்ன திட்டினாங்க ஓடினேன் ஓடினேன் ஒரு வாழ்க்கை ஓரத்துக்கே ஓடினேன் ஓரமாக உட்காந்தேன் குமுறி குமுறி அடுத்து யோசனை பண்ணுண்டேன் தருத்திர தேவதையை கும்பிட ஆரம்பித்தேன் அந்த தருத்திரமே எனக்கு ப்ளஸ் ஆச்சு நான் எப்படி சம்பாரிச்சேன்னா நம்ம நாட்டில் நல்லது செய்கிறத விட கெடுதல் செய்கிறவன் தான் அதிகமாக இருக்கான் அந்த கெடுதல் செய்கிறவன் பூரா என்கிட்ட வந்தான் என் பாதத்தை வச்சு மற்றவங்களுக்கு நாசத்தை உண்டாக்குனேன் இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா நம்ம நாட்டில் என்ன மாதிரி தருத்திரம் பிடிச்சவங்க நிறையா பேர் இருக்காங்க அவங்களாம் சோர்ந்து போயிடக்கூடாது என்னை பார்த்தாவது திரும்பி பல விழாவுக்கு போகணும் அரசியலில் சேரணும் அங்கேயும் இங்கேயும் நடக்கணும் மொத்தத்துல சர்வநாசம் சர்வநாசம் சர்வமூ நாசம் லெக் டாதா ஆ உங்கள் காலை கொஞ்சம் காட்டுறீங்களா என்னது அதான் உங்க திருப்பாதத்தை நேர்களுக்கு கொஞ்சம் காட்டுறீங்களான்னு ட்ரீட் பண்ண ப்ளீஸ் சார் கொஞ்சம் காட்டுங்க பரவாயில்ல இதுதான் உங்க தலைவிதியான நா மாற்ற முடியுமா சர்வநாசம் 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 சனியானே துணி

ஒரு கால் இல்லடா ஒரு கால் நான் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிட்டேன் நீங்க என்ன செய்ய போறீங்க தாதா நீங்க ஒரு கால்ல வெளிநாடு போக முடியாது அப்படியே நீங்க போனாலும் ஒரு கால நாங்க விட மாட்டோம் என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க அடுத்த ஜென்மம் ஒண்ணு இருந்தா ஒரு கால் நீங்க எல்லாம் என் தம்பியை பிறக்கணும் தாதா அதுக்காக வருத்தப்படாதீங்க இந்த பாலை குடிங்க உங்க கால் பிரச்சனை எல்லாம் தீந்துடும் அப்பா சிவா இந்த காலை எல்லா இடத்துலயும் எடுத்து எடுத்து வச்சு ஒரே கொடச்சல்! வெட்டி போடலாம்னு தோணுது அத பத்தி நீங்க கவனதிங்க அதை அவன் பார்த்துப்பா அவனே அம்பிக்கு விடுவாண்ண யாரோ ஒருத்த பிடிச்சி விட்டா போதும் சர்வநாசம் சர்வநாசம் தனியனே வினை தாதா எல்லா டெஸ்ட் ரிசல்ட்டும் வந்துருச்சு வெட்டிக்கிட்டு போகணுங்க கால் கிடைச்சா ஆபரேஷன் பண்ணி பழைய மாதிரி உங்களை நடமாடம் வைக்கலாம் பட் அந்த கால் கிடைக்கணுமே அத பத்தி நீங்க கவலையே படாதீங்க எப்படி என்கிட்ட வந்து சேர்ந்துரும் அது எப்படி சார் அவ்வளவு தெரியுமா சொல்றீங்க என் காலோட ராசியை அப்படி அதை எடுத்து போன சனினுங்க என்ன பாடு பண்றாங்களோ லெக்டிதாதாவோட கால் மகிமையை பார்த்தியாடா ஆட்டோ மீட்டோ வேலை இன்னும் என்னென்ன நடக்கப் போகுதுன்னு பாரு முதல்ல ஒரு அடைய கடைக்கு போக சொல்கிறான் எதுக்கு இந்த கால்ல இருக்க தங்க தண்டை அடைய வச்சு காச பச்சலாம் ஓட அல்ப நாய ஓம் புத்தி உன்ன விட்டு போகுமா இந்த கால வெச்சு நாம எங்கயோ போக போறோம் எங்கயும் போல யமலோகத்துக்கு போறோம் வண்டில பிரேக் பிடிக்கல பிரேக் பிடிக்கலையா ஐயோ பாத்து இந்த காலத்துக்கு இந்த காவல் போயிருவோம் சைக்கிள் கேக்கிள் சைக்கிள் அறிவிப்பு பல குழப்பங்களை விளைவித்த துண்டிக்கப்பட்ட காலை இன்று காவல்துறையினர் மாநகராட்சி பூங்காவில் கண்டுபிடித்து மீட்டனர் சிகிச்சை பெற்று வரும் தனியார் மருத்துவமனையில் ஒப்படைக்கப்படும் என்று காவல்துறை ஆணையர் தெரிவித்துள்ளார் கொஞ்சம்

இனிமே நம்ம பணிய தொடருவோம் வாங்க சொல்கிறா இருக்கும் தனியே கூட வாங்க ஐயா யூ பிஎஸ் பிச்சைக்காரன் ஐயா என்ன சொல்லி பிச்சை இருக்குறதுன்னு வேற தெரியல சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சுன்னு கவுண்ட் வேற பண்ணா முட்டை போடுங்க சில்லறை இல்ல போ ஏய் இந்த டேலக்கா நான் எத்தன பிச்சைக்காரங்க சொல்லிருப்பேன் போரியா ஏ சில்லற இல்ல போடா ஏய் எனக்கு பிச்சை போடாம இந்த இடத்துல நடந்துருப்பான் என்ன சாப்பிடுறியா சாவுங்க யாரு வேணுன்னு சாப்பிட்ருவேன் தெரியுமா எடுத்து பாரு